அல்லேலூயா, அல்லேலூயா! வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அல்லேலூயா!
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். எவ்வளவு பெரிய அன்பு! சர்வ வல்லமையுள்ள கடவுள் வாக்கு மனிதராகி நம்மிடையே குடிகொண்டார். அவர் எங்கோ தொலைவில் இல்லை, மாறாக நமக்குள் நம்மோடு வாழ வருகிறார். அவர் நமக்கு அளித்த மிகப்பெரிய கொடை நாம் கடவுளின் பிள்ளைகள் என்ற உரிமை. நாம் வெறும் படைப்புகள் மட்டுமல்ல, மாறாக அவரது அன்புக்குரிய பிள்ளைகள். இந்த உண்மை நம் இருதயத்தில் எவ்வளவு ஆழமாக பதிகிறது? நாம் யார் என்பதை இது எப்படி மாற்றுகிறது? இந்த தெய்வீக உறவை, இந்த மகத்தான உரிமையை ஒருபோதும் மறந்துவிடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்ற நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் வாழுங்கள். இறைவா, உமது பிள்ளைகளாக வாழும் வரத்தை நீர் அளித்தமைக்காக நன்றி. உமது அன்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.